பேட்ஸ்மேனா இங்கே ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் மாமுண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பருதி, ஒரு யங்ஸ்டர். டே ஒனோட கடைசி ball decider match. First over first one first பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா?
நான்கு.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி.
கிருஷ்ணா தான் சந்தித்த முதல் பந்தினை நான்காக மாற்றியுள்ளார்.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் கிருஷ்ணா. செகண்ட் ஒன் தெளிவான மீட்டரில் குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா?
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அம்பேர்ஸ் கால் செக் பண்ணி
எத்தனை ஓட்டம்?
விக்கெட்.
கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க.
மாமுண்டி தனது
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் மாமுண்டி கேமை சேஞ்ச் பண்ணக்கூடிய மாமுண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்டை இழந்து வெளியே செல்கிறார் ரன் அவுட் முறையில்.
ஹாலில் ஒரு ரிஸ்கி ரன் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பேட்ஸ்மேனா எங்கள் லட்சு லோ ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா பின்னாடி தெளிவான field setup.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
Single. Next one battle inside edge ஆகி வந்துச்சு. டாட் பாலாக மாறி இருக்கு.
அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து காலே போட்டாருன்னு சொல்லலாம்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவான ஒரு டெலிவரி. சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball. Lachchu one strike. ஒரு ஸ்லோயர் அம்பேர்ஸ் கால் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அங்கே பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி.
நான்கு. நான்கு.
No ball.
No ball கொடுத்துருக்காங்க.
No ball நான்கு.
Next one free hit ball. அதன் காரணமாக தைரியமாக சப்போர்ட் பண்ணி போனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். Super throw. முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ADAPPANVAYAL. செகண்ட் ஓவர் போட வினோத். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் அங்கே ஃபீல்டர் பிரவீன் இருக்கார்.
நன்கை பெறுமா? அங்கே சிறந்த ஃபீல்டரா தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று.
அதை பட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல த்ரோ, சிங்கிள். செகண்ட் ஒன் குத்துன இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக மாற்றிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக பவுண்டரிஸை தாண்டுதான்னு பார்த்தா நல்லா டேக்கர்னு சொல்லும் போது மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி கேட்சாக மாறுமா? அது ஒரு நல்ல முயற்சி.
ரெண்டு ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கிருஷ்ணாவின் அதிரடி ஆரம்பம்.
தாண்டி போயிருமான்னு பார்த்தா லயனில் வச்சு கேட்சை பூஸ்டாரு.
Line umpire
எல்லாருமே வெளில போகும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஹால் லக் நல்ல ஷாட் தான், ட்ராவல் ஆகலை.
Out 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 wicket.
Next பண்ணா இங்கே முக்தார் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் பட்டு போச்சு. பிகைன் த ஸ்டம்பில் கிராண்டட் டூ. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க.
பதினேழு.
தேர்ட் ஓவர் பட சேல் ஒரு யங்ஸ்டர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
அருமையாக
நல்லது.
கேட்சை பிடிக்க முடியுமான்னு பார்த்தா பாலுக்கு போயிருக்காரு ரகு.
எதுவும் பட்டுச்சா இல்லையா அதை மட்டும் பாத்துக்கோ.
ரெண்டு ஓட்டாங்க. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து முட்டியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கனுங்க. இங்கே பருதி கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு கேட்ச், விக்கெட்.
லட்சுவோட விக்கெட்டை இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் சுஜித்கான ட்ரை சாம்பிளாக பட்டுருச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே.
விக்கெட்.
விக்கெட்.
Next one super delivery, சரியான பேஸ் யாழ் கையில் இருந்து ஒரு யங்ஸ்டர் கையில் இருந்து டாட் பாலாக மாற்றிருக்காரு.
ஒரு சிறந்த பந்து வீச்சு டாட் பால்.
பேட்ஸ்மேனா வினோத் நிறைய மேட்ச் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு அடப்பன் வயலுக்காக. ஸோ இன்றைக்கி ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் தேவை. ரிமினி இருக்கா எட்டு பந்துக்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக கையிலே வச்சுட்டாங்க.
அருமையாக
சிங்கிள்.
வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கே பெருமா?
தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
அங்கே ஒரு சிறிதொரு மாற்றம், இரண்டு ரன்களுக்கு முயற்சி.
அதை பயன்படுத்தி கம்ஃபர்டபுள் டூ. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க அடப்பன் வயல்.
இரண்டு விக்கெட்டுகள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் பால் தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
மிட் ஆன் ஃபீல்டர் அதில் stop single. Second one chance for கேட்சுக்கான வாய்ப்பா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
எஸ், நல்லா டேக்கானாங்க ரகு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க அடப்பன் வயல்.
விக்கெட்.
தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
நான்கே தான்.
மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. Super delivery dot ball from Mani கையில் இருந்து.
Dot ball.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Reball super delivery dot பாலாக தான் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து
எஸ், டாட் பாலாக மாற்றிருக்காரு. டாட் பாலோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். நான்கு ஓவர் நடைபெற்றதில் அணியின் எண்ணிக்கை
இன்னிங்ஸ் முடிவில் முப்பது ரன் அடிச்சிருக்காங்க அடப்பன் வயல்.
முப்பத்தி ஒன்று அடித்தால் கைக்குறிச்சி அணியினர் வெற்றி பெறலாம்.
முப்பத்தி ஒன்று டார்கெட் ஃப்ரம் கைக்குறிச்சி. மோனி பேட்ஸ்மேனா எங்கள் சைக்கிளில் ரகு, நான் சைக்கிளாக பருதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண Lachu. First over first one behind the ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பாக கேப்பில் போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஃபீல்டரும் வெரைட்டி பாலுக்கு போயிருக்காங்க. ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Comfortable two run. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. ஓவர் த்ரோவில் மூணு ரன்னாக மாற்றிட்டாங்க இந்த பாலில்.
மொத்தம்
செகண்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
தரையோட தரையாக போயிருக்கு. ஃபீல்டர் குயிக்கராக வந்தாலும் எங்கள் பேட்ஸ்மேனை வந்துட்டாங்க.
அங்கே ஒரு சிறு மாற்றம்.
ஒரு ரன் வெயிட் பண்ணி அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை?
அந்த தண்ணி டேங்கில் பட்டுருச்சு.
இரண்டு.
Granted two. Next one உடம்புல பட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு ரன் ஓட்டாங்க.
அங்கே ஒரு சிறு மாற்றம்.
ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கே பெருமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி பார்த்தா ஃபுட்பால் ஆட்டாருங்க.
ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங், ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ தேவையான ஒரு ஸ்டாப் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாப். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு நல்ல ஃபீல்டிங்.
பேக்கப் ஃபீல்டிங்கில் நல்ல ஸ்டாப். ரெண்டு ரெண்டோட முதல் ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? இரண்டு.
முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க கைக்குறிச்சி.
மீதமுள்ள பதினெட்டு பந்துகளில்
செகண்ட் ஓவர் படாங்க Krishna. First one late cut நல்லா டேக்கானுங்க ஃபீல்டர்.
அருமையாக
ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு.
ஒரு விக்கெட்.
செகண்ட் ஒன் லேட் கட் ஆட பார்த்தாரு.
மீண்டும் ஒரு dot ball.
super delivery Dot பாலாக மாறி இருக்கு. தேர்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. மூவ்மெண்ட் இருக்கா செக் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே கிராண்டட் டூ போயிடுச்சு.
இப்போ தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் அம்பேர்.
Okay okay dot ball.
Batsman movement இல்லை, அதன் காரணமாக ரெண்டு ரன்னு கிராண்டட் டூ போயிருந்தாலும் அது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தரையெடு தரையாக போயிருக்கு. ஃபீல்டரை தாண்டி இருக்குது.
ஒரு சிறு தடுமாற்றம்.
இன்னொரு ஃபீல்டர் இடையில வராங்களா?
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்கலாம்.
ஒன்றா இரண்டா?
ஓட்டாங்க. ரெண்டு சைஸாக மூவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க.
நல்ல ஒரு தடுப்பு,
சூப்பர் ஃபீல்டிங் எஃபர்ட், தெளிவான த்ரோ.
நல்ல நல்லதொரு தடுப்பு,
கீப்பரும் எஃபர்ட்டை போகிறாரு, விழுந்து பிடிச்சிருக்காரு மாமுண்டி.
மிகச்சிறந்த ஒரு ஃபீல்டர் மாமுடி அண்ணன்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும்
அருமையாக வீசப்பட்ட பந்து.
விக்கெட்டுக்கான ட்ரை, டாட் பாலை மாற்றிருக்காரு.
ஒரு டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால்.
சூப்பர் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கிருஷ்ணா.
நல்லதொரு பந்து வீச்சு.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க.
பால்களில் பதினேழு
ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு பதினேழு.
அடித்தால்
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே.
பதினேழு அடித்தால்
தொடர்பட விக்கி போன மேட்ச்சில் இவரோட ஓவர் தான் முக்கியமாக இருந்துச்சு. ஆனால் பேட்ஸ்மேன் இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டை நான்கா? நல்ல ஒரு கிருஷ்ணா சிறப்பான
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
சூப்பர் டெலிவரி, டாட் பாலாக மாற்றிருக்காரு பவுலர்.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு மட்டை புள்ளி.
கிளாஸுக்கு அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
ஒன்றா இரண்டா?
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்.
ஒன்று மட்டும். நல்ல துறவ
எல்லாருமே இங்கே மெனக்கடல் தெரியுது.
குட் குட் கேதர்.
அடப்பன் வயலில் நல்ல த்ரோ, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன்
ஒரு மட்டை ஒன்றா?
சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு கிருஷ்ணா.
ஒரு ரன்கள்.
சூப்பர் த்ரோ, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக விலகி போயிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட்.
சான்ஸ் ஃபார் டாட் பாலாக மாற்றிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட
லாங் ஆன் ஃபீல்டர் தெளிவாக இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா ரன்னாக கூட சான்ஸாக இருக்கும்.
நல்லதொரு மட்டை ஒன்றா இரண்டா?
இடையில இன்னொரு ஃபீல்டர் பூந்து போய் பிடிச்சிருக்காரு.
ஒரு ரன்கள்.
சிங்கிள்.
அருமையான ஃபீல்டிங்.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு. சென்ற போட்டியிலே அணியினை வெற்றிக்கு இழுத்துச் சென்றவைக்கு இந்த போட்டியிலே இந்த மைதானத்தில் பதிமூன்று என்பது எளிதான இலக்குத்தான்.
நல்லா போட்டு கொடுத்துருக்காருங்க. போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் போல விக்கி நாலே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு விக்கி. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு பதிமூணு.
மட்டை வீச்சு பணியிலோ தனது அணியினை வெற்றிக்கு இழுத்துச் செல்லக்கூடிய மட்டை வீச்சாளர் களத்தின் உள்ளே முதல் ஓப்பன் இறங்கி கடை
இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட எங்கள் மாமுண்டி வந்திருக்காரு. ஆறு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். ஸோ இதே மாதிரி குரூஷியல் சுச்சுவேஷனில் தான் ஃபஸ்ட் ரவுண்டும் போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு அருமையான அடி.
சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு பதிமூணு தேவை அப்படின்னாலுமே எல்லாம் முதல் பால்லே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு எங்கள் பருதி.
ஆறு போயிடுற ஃபர்ஸ்ட் ஆறா?
செகண்ட் ஒன் அஞ்சுக்கு ஏழு. சூப்பர் டெலிவரி, மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு,
எங்கள் மாமட்டி கையில இருந்து டாட் பாலை மாற்றிருக்காரு. எப்படி இருக்க நாலு பாலுக்கு ஏழு ரன் அடிக்கணும். எவ்ரி பால் முக்கியமாக இருக்க போகுது. இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முக்கியமான நேரத்தில் எங்கள் மாமுண்டி.
நல்லதொரு சுழல் ஜாம்பவான் மாமுண்டி தனது
இருக்க மூணு பாலுக்கு ஏழு ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை ஆறா
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் தெளிவாக பிடிச்சாருங்க கேட்சை.
விக்கெட் மாமுட்டி அண்ணன்.
மிராக்கல் பந்து வீச்சு மாமுண்டி சுழல் ஜாம்பவான்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கை குறிச்சி. சைஸாக மூவ் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ரெண்டுக்கு ஏழு.
அந்த ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸுக்கு அப்புறம் ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ஏழு அடிக்கணும்.
அப்படியே உடனே பார்ப்போம். மீதமுள்ள மீத மீதமுள்ள இரண்டு பந்துகளில் ஏழு
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே பிரவீன். ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பந்து. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகிருக்கு.
அருமையாக
அம்பேஸ் கால் ஒய்டு கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து.
ரெண்டுக்கு ஆறாக மாறி இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் தெளிவாக பாலை பிடிக்கணும்.
ஒன்றா இரண்டா நான்கா?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு நான்கு.
சிங்கிள். ஈஸி ஒரு பால் அஞ்சு ரன் அடிக்கணும். பவுண்டரி அடித்தா சூப்பர் ஓவர் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். மேட்ச் டை ஆகும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். கீப்பர் அப்டு போயிட்டாரு. லீகல் டெலிவரி போட்டால் மேட்ச்
ஒன்றாகும்.
நல்லதொரு மட்டுப்பணி நான்கை பெறுமா?
ஆல்மோஸ்ட் கைக்குள்ளே கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு பால் ஆறு போனதுக்கப்புறம் ப்ரெஷரே ஆகாமல் இங்கே போட்டு கொடுத்துருக்காரு.
ஆகா, சிறு தடுமாற்றம்.
ஐயோ என்னங்க நடக்குது அங்கே? பேக்கப் ஃபீல்டர் த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டாரு.
எதுக்கு அஞ்சு ஓடும்?
இது வரைக்கும் ரெண்டு ரன் ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னு தெரில, ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகிட்டாங்க.
தற்போது நடைபெற்ற போட்டியில் அடப்பவயல் அணியினர் வெற்றி
வெற்றி
ஸோ மேட்ச்
பெற்றுள்ளனர்.
பெற்றார்.
முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் ஆகிருக்காங்க.
மறுபடியும் தன் கையில் பந்தை அல்ல டீமை எடுத்து சென்ற மாமூதி அண்ணனுக்கு.
ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க ADAPPANVAYAL.